சென்னை மெரினாவில் 5 நாட்கள் உணவு திருவிழா நடக்குது. இன்றைக்கி 20ஆம் தேதி ஆரம்பித்து 24ஆம் தேதி வரையிலும் இந்த உணவு திருவிழா நடக்குது. மதியானம் 12:30 மணிக்கு ஆரம்பித்த இந்த உணவு திருவிழா நைட்டு 8:30 மணிக்கு தான் இந்த உணவு திருவிழா முடியுது. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான உணவுகளோடு மகளிர் சுய உதவி குழுவினர் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் வந்து அந்தந்த மாவட்டத்துக்குரிய ஸ்பெஷலான உணவுகளை அங்கேயே சுட சுட சமைத்து பரிமாறுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா திண்டுக்கல்லில் பிரியாணி ரொம்ப ஃபேமஸ். அந்த பிரியாணி அங்கே கிடைக்கிது. அதே மாதிரி திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அல்வா அங்கே கிடைக்கிது. அதே மாதிரி கொங்கு மண்டலத்துடைய பிரியாணி. இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் என்னென்ன விதமான உணவு ரொம்ப பிரபலமாக இருக்கோ அந்த உணவுகள் சென்னை மெரினாவில் உணவு திருவிழாவில் இருக்குது. கிட்டத்தட்ட 45 அரங்குகள் அமைச்சு 150 மகளிர் சுய உதவி குழுவினர் அதில் மக்களுக்கு சுட சுட உணவுகளை பரிமாறுறாங்க. அது மட்டும் இல்லை, ஆப்கானிஸ்தான், மியான்மர் போன்ற நாடுகள்லேருந்து புலம்பெயர்ந்து வந்தவங்க அவங்களும் அந்த ஊரில் ஆப்கானில் என்னென்ன உணவுலாம் ஃபேமஸாக இருக்கோ, மியான்மரில் என்னென்ன உணவுகள்லாம் ஃபேமஸாக இருக்கோ அந்தந்த உணவுகளை அங்கேயே சமைச்சு மக்களுக்கு பரிமாறுறாங்க. தமிழ்நாட்டில் இருந்துட்டு, அதுவும் சென்னையில் இருந்துட்டு ஆப்கானில் இருக்கிற உணவை நம்ம சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் உணவு திருவிழாவுக்கு வந்தால் போதும், சாப்பிட்றலாம். மியான்மரில் இருக்கிற உணவை நம்ம சாப்பிடணும் அப்படின்னா சென்னை மெரினாவுக்கு உணவு திருவிழாவில் வந்தால் சாப்பிட்றலாம். இந்த உணவு திருவிழா 5 நாள் மட்டுமே நடக்குது. 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி, 24ஆம் தேதி. இந்த 5 நாள்லையும் காலையில், அதாவது ஒரு மதியானம் 12:30 மணிலேருந்து இரவு 8:30 மணி வரை நடக்குது. அதனால் குடும்பமாக இந்த உணவு திருவிழாவுக்கு போய் கலந்துக்கிறவங்க கலந்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸோடு போய் நான் போய் கலந்துக்கிறனாலும் போய் கலந்துக்கலாம். இல்லை தனிநபராக இருக்கிறோம், தனிநபர் நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன் அப்படின்னாலும் நீங்களும் போய் அங்கே கலந்துக்கிட்டு உணவுகளை பரிமாறி நீங்கள் உண்டு மகிழலாம். பரிமாறக்கூடிய சுய உதவி குழுவினர்களுக்கு இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அவங்களுடைய உணவையும் மற்றவங்களுக்கு அவங்க கொடுக்கறதுக்கான ஒரு சந்தோஷமும் அவங்களுடைய மனசில் இருக்கும். அந்தந்த மாவட்டத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய சுய உதவி குழுவினர் செய்யக்கூடிய உணவுகளை நீங்கள் ருசித்து ரசித்து சாப்பிட்டுட்டு வரலாம் இந்த உணவு திருவிழாவில்.